V I P Voice in Police, இது போலீஸ் பொதுமக்கள் நல்லுறவுக்கான குரல். அனைவருக்கும் Voice In Police உங்கள் விஐபியின் வணக்கங்கள். அப்புறம் உங்களை இந்த காணொளி வாயிலாக சந்தித்து கொஞ்சம் நாள் ஆயிடுச்சு. அது ஒன்றும் இல்லை, என்னுடைய ஃபேமிலிக்கான கொஞ்சம் பர்சனல் ஒர்க்கு, அது நானே நேரடியாக இருந்து செய்ய வேண்டியதுனால எனக்கு இந்த இதற்கான நேரமின்மை, நேரடியாக உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிட முடியலை. நிறையா கண்டென்ட் இருந்துச்சு. ஆனால் அந்த ஒன்று ஆப்ளிக் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எஸ்ஐ ட்ரைனிங் போயிட்டாங்க, டிஎன்பிஎஸ்ஆர்பி தொடர்பாக, அப்புறம் வந்து டெக்னிக்கல் எஸ்ஐ தொடர்பாக, அப்புறம் அந்த சுப்ரீம் கோர்ட் வழக்கு தொடர்பாக, இந்த மாதிரிலாம் நிறையா கண்டென்ட் இருந்துச்சு. எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன், இன்னி கண்டினியூ பண்ணுவான். இதற்கு இடையில உண்மையிலேயே வந்து என் மீதான மிகுந்த அன்போடும் அக்கறையோடும் சிலர் வந்து உடல்நல குறைபாடா என்ன சார் அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. அப்புறம் ஒரு சிலர் இப்போ இருக்கக்கூடிய ட்ரெண்டுக்கு தகுந்த மாதிரி ஏதேனும் இந்த யூடியூபர்ஸை ஒன்று வந்து விலைக்கு வாங்குறாங்க, இல்லைன்னா மிரட்டுறாங்கல்ல, அந்த மாதிரி அது மாதிரி வந்து யாரும் மிரட்டிட்டாங்களா என்ன சார் அப்படின்னாங்க. நம்ம மிரட்டக்கூடிய அளவுக்கெல்லாம் பெரிய இதெல்லாம் கிடையாது. அதனால் அதுவும் இல்லை. என்னுடைய முழுக்க முழுக்க என்னுடைய சொந்த அலுவல் காரணமாக நம்ம உட்கார முடியல. நான் முதல்ல சொல்கிற மாதிரி ஒரு ஃபுல் டைம் யூடியூபர் கிடையாது. அதனால் இருந்தாலும் தொடர்ந்து இனிமேல் உங்களை சந்திப்பதற்கான அந்த முயற்சியோடு இருப்பான், பார்ப்போம். அப்புறம் இந்த பதிவுக்குள்ளே போவோம். அதாவது கர்நாடக மாநில டிஜிபி அவர் வந்து அந்த அங்கே இருக்கக்கூடிய சிவில் ரைட்ஸ் டைரக்டரேட் அதனுடைய டிஜிபியாக இருக்கிறார். இவர் வந்து நைன்டி த்ரீ பேட்ச், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு பேட்ச்சு ஐபிஎஸ், இப்போ டிஜிபி வர்ற மே மாதம் ஓய்வு பெற இருக்கிறார். இவர் வந்து இப்போ பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முந்தா நாள் வந்து இவர் தொடர்பான ஒரு சில வீடியோ அங்கே ரிலீஸ் ஆகி கர்நாடகா ஸ்டேட்டுக்குள்ளேயே மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. நமக்கும் போட்டிருந்தாங்க, அன்றைக்கே போட்டிருந்தாங்க. அது என்னென்னா, அவரது அலுவலகத்துக்குள்ளேயே ஒரு சில பெண்கள்கிட்ட வந்து ரெண்டு மூணு பெண்கள்கிட்ட வந்து ரொம்ப நெருக்கமாக இருக்கக்கூடிய அந்த அப்சீன் வீடியோ அது அது வந்து எப்படி வெளியாயிருச்சுன்னு சொல்லி பார்த்துக்குங்க. அந்த வீடியோ போட்டிருக்கேன், ஏன்னா அதில் பார்த்துக்குங்க. இது இவர் வந்து ஏற்கனவே வந்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாதம் இவருடைய டாக்டர் ரன்யா ராவ், அவங்க வந்து கன்னட திரைப்பட நடிகை, சவுத் இந்தியன் ஃபிலிம்ஸ் நம்ம இதுலேயும் நடிச்சிருக்காங்க. தமிழ் படத்தில் வாகா அந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. விக்ரம் பிரபுக்கு ஜோடியாக வந்திருந்தாங்க அந்த நடிகை. அது தொடர்பாகவும் நம்ம அந்த நேரம் வந்து கடந்த மார்ச்லேயே நம்ம Voice In Police சேனலில் ஒரு பதிவு போட்டிருந்தோம். அந்த அம்மா பிடிபட்ட நேரம் அவங்க வந்து துபாயிலிருந்து பெங்களூருக்கு பதினாலு புள்ளி எட்டு கிலோ தங்கம் கொண்டு வந்தாங்க. அந்த நேரம் அவங்க அந்த டைரக்டரேட் ஆஃப் ரெவன்யூ இன்டெலிஜென்ஸ் டிஆர்ஐக்கு தகவல் கிடச்சி பெங்களூர் ஏர்போர்ட்லேயே இந்த அம்மாவை செக்யூர் பண்ணி அவங்க கொண்டு வந்திருந்த தங்கத்தை பறிமுதல் பண்ணி அப்புறம் அவங்க வீடெல்லாம் ரைடு அடித்து வீட்லேயும் சுமார் ஒரு ரெண்டரை கோடி ரூபாய் மதிப்புள்ள ஜுவல்லரி, ரெண்டு கோடி ரூபாய்க்கு ஹாட் கேஸு அதெல்லாம் எடுத்தாங்க. அப்புறம் மறுபடி அப்பயே வந்து அந்த நூற்றி ரெண்டு கோடி ரூபாய் வரைக்கும் அவர்களுக்கான அபராதம் அந்த என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அதில் போட்டிருந்தாங்க. இடி வந்து அந்த அபராதம் வச்சாங்க. இப்போ வரைக்கும் அந்த நடிகை அந்த அம்மா வந்து பெங்களூர் சென்ட்ரல் பிரிசனில் ஜெயிலில் தான் இருக்காங்க. அப்போ எப்படின்னா இவர் மீதான குற்றச்சாட்டு வந்துச்சு. இந்த அம்மா ரெகுலராக துபாய்க்கு போகிறது வர்றது எப்படினாலும் வந்து அந்த பாஸ்போர்ட் செக் பண்ணும்போதே ஒரு நாற்பது தடவைக்கு மேலே சமீபத்திலேயே போனது வந்துச்சு. துபாய்க்கு போவாங்க, வந்து வந்துடுவாங்க, மாதத்துக்கே நாலு வட்டம் போவாங்க. என்னன்னா ஒன்லி இந்த ஸ்மக்லிங் மட்டும்தான், தங்க கடத்தலுக்கு கொண்டு வருவாங்க, அதுக்கானது மட்டும்தான். எப்படி இது நடக்குது அப்படின்னா இங்கே வந்து இறங்கினோடனேயே இவங்க அப்பா டிஜிபின்றதுனால ஓ போலீஸுக்கு தகவல் சொல்லி அவங்க அங்கே உள்ளே இருந்த மேனிக்கு கஸ்டம்ஸ் செக் இல்லாமல் வெளியே வந்துடுவாங்க. இது ரெகுலராக பார்க்கையில அப்புறம் சந்தேகத்துக்கு வந்துடும்ல, டிஆர்ஐக்கு தகவல் போய் டெல்லியில் இருக்கக்கூடிய டீம் இங்கே வந்து செக்யூர் பண்ணாங்கன்னு வைங்க, அவங்க உள்ளே போயிட்டாங்க. அப்போவே வந்து இவருக்கு தொடர்பு இருக்கும் அப்படின்ற வகையில் அவர் வந்து ஒரு கட்டாய விடுப்பில் அனுப்பப்பட்டார். சஸ்பென்ஷன் கூட கிடையாது, கட்டாய விடுப்பில் அனுப்பப்பட்டார். அப்புறம் என்கொயரி அது இதெல்லாம் ஃபேஸ் பண்ணார். அது கடந்த மார்ச்ல இருந்து இந்த ஆகஸ்ட் மாதம் தான் பணிக்கு திரும்பினார். அதில் தான் வந்து இந்த இப்போ வந்து அந்த சிவில் ரைட்ஸ் டைரக்டரேட் அதுக்கான டிஜிபியாக இருக்கிறாருன்னு வைங்க. இப்போ இவருடைய இது மாட்டிக்கிட்டார். இதில் என்ன சொல்றாருன்னா, ஒரு பேட்டி சொல்றாரு, பெல்காவி அப்படின்ற மா மாவட்டத்தில் இவர் எட்டு வருஷத்துக்கு முன்னாடி இருக்கையில் எடுத்த வீடியோ அப்படின்னாரு. முதல்ல எடுத்தோன்னே அப்படித்தான் சொன்னார். ஆஃப்டர் தாட் இல்லாமல் வீடியோ வெளியே வந்த உடனேயே அவர் சொன்னது இது எட்டு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்தப்பட்ட வீடியோங்க அப்படின்னாரு. அப்புறம் அவருக்கான அட்வொகேட் ஃப்ரெண்டு கன்சல்ட் என்ன சொன்னாங்களோ தெரியலை, இது முழுக்க முழுக்க ஏஐங்க, இதுக்கும் எனக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னார். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் போட்டது, அதனால் அதெல்லாம் கண்டுபிடிச்சிருவாங்க. ஆனால் இப்போ இருக்கக்கூடியது ஃபாரன்சிக் அனுப்புனாங்கன்னா இப்போ இருக்கிறதே வந்து அந்த டிஜிட்டல் ஃபாரன்சிக் தானே, அதில் வந்து இது ஏஐ மெனிப்புலேட் ஆயிருக்கா, அந்த அவர்கள் அந்த ஏஐ எடிட்டிங் இருக்கா அப்படின்றதெல்லாம் பார்த்துருவாங்கன்னு வச்சுக்கோங்க. அது அந்த லைனில் தனியாக போகுது. இப்போ இமீடியட்டாக இப்போ இது தொடர்பாக கர்நாடக மாநில முதல்வர் அவர் திரு சித்தராமையா நேரடியாக தலையிட்டு அவரை இமீடியட்டாக சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. வந்து அதற்கு இனி அந்த விசாரணை அது இது போகும்னு வைங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா அந்த பாதிக்கப்பட்டதாக அதில் இருக்கக்கூடிய பெண்கள் யாரும் புகார்லாம் கிடையாது. ஏன்னா அது கிடையாது. அந்த பெண்கள் யாரும் இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னா அதுவும் கிடையாது. அது எடுத்து அவங்க எதுக்கு இதை வந்து வைரல் பண்ண போகிறாங்க, அதற்கும் வாய்ப்பு கிடையாது. இவர் வீடியோ எடுத்திருப்பாரா? இவர் வீடியோ எடுத்திருக்க மாட்டார், இவருக்கு தேவையும் கிடையாது. ஆனால் ஆனால் இவர் முதல்ல சொன்னதன்படியே வந்து பெல்காவியில் எட்டு வருஷத்துக்கு முன்னாடி இருக்கையில் எடுக்கப்பட்டது. இப்போ இந்த எலெக்ஷன் அது இதையும் முன்னிட்டு ஆட்சிக்கு கெட்ட பேர் ஏற்படுத்துறதுக்கு அப்படின்ற மாதிரி ஏதோ சமாளிக்கிறதுக்கு பேட்டி கொடுத்தாருன்னு வச்சுக்கோங்க. இப்போ இவர் மீதும் கூட அந்த All India Civil Service Discipline and Appellate Rules nineteen sixty nine அதில் வந்து ரூல் த்ரீ ஒன்று இன் பிராக்கெட் ஏ அதன்படி நடவடிக்கை எடுத்திருக்காங்க. இதெல்லாம் கொஞ்சம் ஸ்ட்ரென்தன் பண்ணுங்கள். இந்த All India Civil Service rules, இப்போ Tamil Nadu Police subordinate service rules, அதிலெல்லாம் வந்து உடனடியாக எடுக்கிறோம்ல, அது மாதிரி இதெல்லாம் வந்து அந்த அவர்களுக்கு ஏன்னா எல்லா மட்டத்திலையுமே இப்போ வந்து அந்த ஒழுங்கீனம் வந்து எல்லா மட்டத்திலையும் இருக்குது. நீங்கள் அது இன்ன ரேங்குன்னு இல்லை, இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் அவர்களது பதவி அதற்கு தகுந்த மாதிரி எல்லா மட்டத்திலையும் அந்த இது இருந்துக்கிட்டு இருக்கு. அப்படின்னால அந்த ரூலெல்லாம் ஸ்ட்ரென்தன் பண்ணுங்க. பொதுவாக வந்து இது மாதிரியான அலுவல் இருக்குல்ல, அந்த டிஜிபி ஆஃபீஸு, கமிஷனர் ஆஃபீஸு, அந்த டாப் லெவல் டிப்ளமேட்டிக்ஸ் ஆஃபீஸு, அவர்களுடைய அந்த பியூரோக்ராட்ஸ், அது அவர்களுடைய அலுவலகத்தில் அந்த ஆஃபீஸ் சேம்பர்லேயே சிசிடிவி வைக்கணுங்க. அது வைக்கணும்ல. அது என்ன அரசு அலுவலகம் தானே, அவர் வீடு கிடையாதுல்ல. அரசு அலுவலகம் அரசு பணி நிமித்தம் தானே அந்த ஆஃபீஸில் உட்காந்துருக்கிறாரு. அது அந்த டிரான்ஸ்பரன்சியாக இருக்கட்டும். ஆடியோ கூட நீங்கள் விட்டுருங்க, பட் வீடியோ வரட்டும். யார் யாரும் அவர் சந்திக்கிறாரு, அவர் என்ன செய்கிறாரு, எவ்வளோ நேரம் அவரை சந்திக்கிறாங்க, இதில் பிரைவும் கண்ட்ரோல் ஆகும். அவர் இந்த டாப் சீக்ரெட் த இதெல்லாம் இங்கே நடத்த முடியாது. யாரையாச்சும் அண்டர் கிரவுண்ட் ஆளுங்க இருக்காங்கன்னு வைங்க, அவங்களையெல்லாம் ஆஃபீஸ்க்கு வர சொல்லி சந்திக்க முடியாது. இது மாதிரியான ஒழுங்கீனமான சேட்டையெல்லாம் பண்ண முடியாது. அதனால் எல்லா அலுவலகத்திலையும் அது நீதிமன்றமே நேரடியாக தலையிட்டு அவர் கட்டாயம் அந்த அவர்களது அந்த டாப் லெவல் டிப்ளமேட்டிக்ஸ் பியூரோக்ராட்ஸ் அனைத்து ஆபீஸ்லையும் அவங்களுடைய பர்சனல் சேம்பரில் சிசிடிவி வைக்கணும். அரசு அலுவலகத்துக்கு தானப்பா உட்காந்துருக்கீங்க. டிஜிபிஆர், தலைமைச் செயலாளராரு, யாராக இருந்தாலும் அரசு அலுவல் நிமித்தம் தான் உங்களுக்கு அவ்வளோ வசதி வாய்ப்பு, மக்கள் வரி பணத்தில் அந்த அளவுக்கான சஃபஸ்டிகேட்டட் ஆஃபீஸு, பில்டிங்கு, பெல் அடித்தா பியூனு, இத்தனை சலுகையும் கொடுக்குது. இது எல்லாத்தையும் தாண்டி பெல் அடித்தா மட்டும் எனக்கு வந்தால் போதும், மற்றபடி நீ வெளியவே உட்கார்றா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இவனுங்க இந்த வேலையை பார்த்தா, அதனால் இது வந்து முழுக்க முழுக்க கண்டனத்துக்குரியது. இன்னும் சொல்ல போனால் இது மாதிரி ஐபிஎஸ், ஐஏஎஸ் இவர்கள் மீது இது மாதிரியான ஒழுங்கீனமான நடவடிக்கை வரும் பொழுது அவர்கள் மீதான அந்த ஒழுங்கு நடவடிக்கை ரொம்ப எளிதாக இருக்கணும். ஒழுங்கு நடவடிக்கை வரணும், குற்றவியல் நடவடிக்கை சம்மந்தப்படுதுன்னா உடனடியாக அது எஃப்ஐஆருக்கு உள்ளாக்கணும். அது கைது செய்யப்படக்கூடிய குற்றமாக இருந்துச்சுன்னா கைது செய்யப்படணும், ரிமாண்டுக்கு உள்ளாக்கணும். அந்த இந்த நடவடிக்கைகள் வந்து எளிமையாக்கப்படணும். எப்படி ஒரு சாதாரண மனிதனுக்கான நடவடிக்கையோ அதே மாதிரி தான் குற்றச்செயலில் ஈடுபட்ட என்ன உயர் பொறுப்பில் இருக்கக்கூடியவர்களும் அதையே ஃபேஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு அந்த சட்டத்தினுடைய நடைமுறைகள் வந்து எளிமையாக்கப்படணும். அப்போ தான் பயம் இருக்கும், பயம்தான் ஒழுக்கம் கொடுக்கும். அதனால் இதில் பாருங்களேன், இது யாரும் வேற ஆள் எடுத்த மாதிரி தெரியலை. ஆனால் உங்கள் இன்சைடர் தான் எடுக்கணும். உங்கள்கிட்ட வேலை பார்க்குறவர், உங்கள் ஆஃபீஸில் இருக்கிறவர், அவர் தான் இது கட்டாயம் எடுக்க முடியும்.
அதனால் இதெல்லாம் கொஞ்சம் அந்த உயர் அதிகாரிகள் கவனத்தில் வச்சுக்கோங்க. நீங்கள் சொன்னால் கேட்கறதுக்கு மட்டும் அவன் கிடையாது, உங்கள் நடவடிக்கையை உற்று பார்த்துக்கிட்டு தான் இருப்பேன். நீங்கள் அப்படிலாம் வந்து முன்னாடி மாதிரி அந்த ஒபேத ஆர்டர் அந்த கணக்குல எல்லாம் அவனை வேலை வாங்க முடியாது. பட்டாலியன் போலீஸ் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கானுங்க. எனக்கு பட்டாலியன் போலீஸ் அவங்க கமாண்டன்ட் பற்றி எடுத்து போட்டுக்கிட்டே இருக்காப்புல. எனக்கு இந்த ஒரு சில வீடியோ போட்டிருக்காங்க, கந்து வெட்டிக்காரனை காட்டில் கொடுமையாக இருக்காங்க, ஆனால் எங்கள் கமாண்டன்ட் அப்படின்னு சொல்லி ஒரு சில தகவல் கொடுத்துருக்காப்புல. ஒரு அப்பாவி பெண்ணோட வீட்டை ஆட்டே போட்டாப்புல எங்கள் கமாண்டன்ட் அப்படின்னு சொல்லி எடுத்து போட்டிருக்காப்புல. இதெல்லாம் வந்துக்கிட்டு இருக்கு, அடுத்தடுத்து போடுவான். இப்போ தானே உட்கார ஆரம்பிச்சிருக்கேன். ஏன்னா இப்படி அவனுக்கு எப்படி அந்த போலீஸ்க்கு எப்படி கிடைக்கும்? உங்களுக்கு உத்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். எதனாலும் வந்து உடனே வீடியோ பண்ணக்கூடிய அளவுக்கான வாய்ப்பு வசதி இன்றைக்கு இருக்கு. நீங்கள் ஒன்றுமே தப்பிக்கவே முடியாது. நீங்களா நினச்சிக்கிட்டு இருக்கலாம், ஏதோ பூனை கண்ணை முடிக்கிட்டுனா உலகம் இருட்டாயிருச்சுன்னு சொல்லி நினைக்கணும்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி நீங்கள் வேணா நினச்சிக்கிட்டு இருக்கலாம். நம்ம சொல்றதை கேட்கறது தானே இவன் இருக்கேன் அப்படிலாம் இருக்க மாட்டேன். ஆனால் நீ ஆஃபீஸுக்குள்ளேயே உட்காந்துக்கிட்டு இந்த வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன்னா உன்னுடைய அலுவல் நடவடிக்கை பெல் அடிச்சா உள்ளே வருவேன். ஆனால் ஐயா என்ன செய்யறாருன்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருப்பேன். கார் அடியா நீ நேரம் இங்கே போகலாம் அப்படின்னு சொல்லி சொன்னா சரின்னு சொல்லி ஓட்டுவார். ஆனால் எங்கே போறாருன்றதை ஒத்து பார்த்துக்கிட்டு இருப்பேன். உனக்கு எப்படினாலும் நீங்கள் இன்னொரு நபரினுடைய தொடர்பு இல்லாமல் உங்களது வேலையை செய்யவே முடியாது. நீங்கள் தான் பெரிய செலிபிரிட்டியாக இருக்கீங்க இல்லை, நீங்கள் தான் அவ்வளோ பெரிய பியூரோக்ராட்ஸாக இருக்கும்போது எப்படி நீயா போய் லாட்ஜில் ரூம் போட்டுருவியா? நீயா போய் வெளியே வந்து எங்கேதோ ஒரு இடத்துக்கு போயிட முடியுமா? எதுவுமே செய்ய முடியாது. இன்னொருத்தனை அண்டித்தானே அந்த வேலையை செய்கிறீங்க. கட்டாயம் உங்களை படம் பிடிப்பார், உங்களை எடுத்து வச்சுக்கிடுவார், நாளைக்கு தேவைன்னு நினைப்பாரு. சும்மா ஒரு தவறான ஆட்களோடு உட்காந்து தண்ணி அடிச்சிங்கன்னா பிடிச்சிருவாங்க. இங்கே கூட ஒரு டிஜிபி ஒரு வட்டம் எடுத்து போட்டாங்க. ஆனால் வந்து ஒரு குறிப்பிட்ட நபரோட உட்காந்து ஒரு தண்ணி அடிக்கிறாரு அப்படின்னு சொல்லி. அதனால இது நீங்கள் தெரிஞ்சுக்கங்கப்பா. ஆனால் இப்போ ஒரு இண்டிவிஜுவலாகவே ஐயா அந்த இது வேண்டாம், அவருடைய ஆஃபீஸு சேம்பரு அது வேண்டாம், தனியாக இண்டிவிஜுவலாக ஸ்டார் ஹோட்டலுக்கு போய் போறீங்கன்னு வைங்க, ரூம் போடுறீங்கன்னு வைங்க, ரூம் நீங்களா போய் எப்படி போடுவீங்க? ஒரு ஆளை விட்டு தானே போடுவீங்க. உங்கள் ஆள் தானே அவர். உங்கள் ஆள் ஒரு குறிப்பிட்ட நாள் ரெண்டு வட்டம் போடுவார் கரெக்டாக. அப்புறம் போகையில் அந்த ரூம்லேயே உங்களுக்கு தெரியாமல் கேமரா செட் பண்ணிடுவார். யார் அந்த ஸ்டார் ஹோட்டலில் இருக்கக்கூடிய அந்த பேரர் இருக்கான் பாருங்க, அவனை செட் பண்ணால் அவன் வச்சு கொடுத்துட்டு போயிடுவான்ல, அதே செட் பண்ணிடுவார். உங்களுக்குலாம் அதெல்லாம் ஒன்றும் தெரியாது. அதனால இதெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் இது. எது செஞ்சாலும் சரி இங்கே ஓப்பன் தான். எதுவுமே நீங்கள் வந்து இப்போ எனக்கானது ப்ரைவசி, இது யாருக்குமே தெரியாது அப்படின்ற மாதிரிலாம் நினச்சிங்கன்னா அது மாதிரியான மடத்தனம் வேற எதுவும் கிடையாது. அதே இவர் பாருங்களேன், அந்த இவருடைய பொண்ணு மாட்டின நேரமே இவருக்கு அதில் பங்கு இருக்குன்றது கன்ஃபார்மாக தெரியும். அந்த டிஜிபியினுடைய அந்த கோதா இல்லாமல் அந்த அம்மா வெளியே வர முடியாது, இவருக்கும் அதில் உடந்தை தான் அப்படின்றதெல்லாம் தெரியும். அதில் தப்பிச்சாச்சு, லீகலாக மாட்டிடலாம். பட் இயற்கை நீதி, நேச்சுரல் ஜஸ்டிஸ், அது எப்படி வந்து எப்போ கொண்டு வந்து கோர்க்குது பார்த்தீங்களா? இந்த ஆளே சொல்றாரு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்தது பெல்காவி. ஆமாம், எட்டு வருஷத்துக்கு முன்னாடி கூட எடுத்ததா இருக்கலாம். நீ தானே சம்மந்தப்பட்டது, அவர் தானே, அவரே முதல்ல ஒத்துக்கிட்டாரு. அப்புறம் அப்புறம் மறுபடியும் மாத்தினாருன்னு வைங்க, அதெல்லாம் கன்ஃபார்ம் ஆயிரும்னு வைங்க. நாலு மாசம் தான் இருக்கு. ரிட்டையர்ட் ஆகையில தாங்க இப்படிலாம் கொண்டு வந்து மாட்டோம். ஆனால் அதனால அந்த இதெல்லாம் பார்த்துக்குங்கப்பா. இதெல்லாம் பயந்துக்கணும் போல இருந்துச்சு. கொஞ்சம் நாள் கழிச்சு வந்தாலும் இது கொஞ்சம் சொல்லப்பட வேண்டிய பதிவாக எனக்கு தெரிஞ்சு அடுத்தடுத்த பதிவுகளில் சொல்கிறேன். நம்ம டிஎன்யூஎஸ்ஆர்பி வழக்கு மற்ற விவரங்கள் அது எல்லாத்தையும் ரொட்டீன் பதிவுக்கு கொண்டு வந்துடுவோம் இனிமேல். வேறு அடுத்தடுத்த பதிவுகளில் பார்ப்போம். நம்மளது சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஒரு சில சப்ஸ்கிரைபர் கொஞ்சம் விலகுன மாதிரியே இருந்துச்சு, ஏன்னா பரவாயில்ல, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா பார்த்துக்குங்க. அடுத்தடுத்த நல்ல பதிவுகளில் பார்ப்போம்.